நேத்தி சிவலிங்க பூஜைன்றனால சீக்கிரமாகவே கிளம்பி கோயிலுக்கு போயாச்சு. நான் ரொம்ப சீக்கிரம் போயுமே கோயிலில் வந்து அவ்வளோ பெரிய க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. நான் அந்த ஆக லாஸ்ட்டில் தான் நின்றுட்டு இருந்தேன். இடம் கிடைக்குமா என்னன்ற ஒரு பக்கம் எனக்கு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் லிங்கம் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வேக வேகமாக லிங்கத்தை வாங்கிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் லிங்கத்துக்கு வந்து பூ வெத்தலை பாக்கெலாம் வச்சு விளக்கேற்றி வைக்க சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் பூஜை ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் சீக்கிரமாக பூஜை ஆரம்பித்து நல்லபடியாக பூஜையை முடிச்சாச்சு. இந்த பூஜையை நான் நாலாவது வருஷம் பண்ணுறேன். இந்த பூஜை பண்ணுறதால எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால் எந்த வருஷமுமே மிஸ் பண்ணாமல் இந்த பூஜையை பண்ணிவிடுவேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே போனால் காவியாவும் ஸ்ரீ பாப்பாவும் வெளியே இருந்தாங்க. அவங்கள அப்படியே கூட்டிகிட்டு பக்கத்தில் இருந்த நாகநாதர் கோயிலும் போய் ஒரு கால அபிஷேகம் பார்த்துட்டு ஸ்ரீ பாப்பாவோட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவளை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.